அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனிநாடார், தலைவர் பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஊடக விபச்சாரி முக்தாரை வந்து மீண்டும் அவனுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கான். பொது வழியில் வந்து பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை வந்து அவன் பேசினதுக்கு மன்னிப்பு கோரும் விதமாக ஒரு காணொலியும் விட்டான். ஃபேஸ்புக்கில் வந்து வருத்தம் தெரிவித்து ஒரு லெட்டர் மாதிரி வெளியிட்டான். அதை தொடர்ந்து அவனோட செய்கை எப்படி இருக்குது அப்படின்னா, மீண்டும் நம்ம ஐயாவை பற்றி இழிவுபடுத்தக்கூடிய அசைன்மெண்ட்டில் கரெக்டாக அவன் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தொடர்ச்சியாக அவன் பேட்டி எடுக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் யாரை பண்ணாலுமே சம்பந்தமே இல்லாமல் ஐயா பெருந்தலைவர்கள் பற்றி பேச்சை உள்ளே எடுத்து மீண்டும் பெருந்தலைவர் பற்றி இழிவாக பேசக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக அந்த நாய் பண்ணிக்கிட்டே இருக்குது. இது நேற்றைய தினம் வந்து ரெட் அண்ட் ஃபாலோன்னு ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர், அவர் பேர் வணக்கம் தமிழா சாதிக்குன்னு ஒரு பையன், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு ப்ரெஸ் அவனோட இன்டர்வியூ போகிறாங்க. இவங்க யார் அப்படின்னா, சவுக்கு சங்கர் இப்போ சமீபத்தில் கைது செய்யப்பட்டார் இல்லையா, அதில் வந்து புகார்தாராக இருக்கக்கூடிய அந்த பையன். அப்போ அவனை வச்சு ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக இந்த முக்தார் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த பேட்டியில் வந்து எந்த இடத்துலையுமே அவங்களுக்கும் காமராஜருக்கும் அவங்களுக்கும் காங்கிரஸுக்கும் எந்த சம்பந்தம் எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் கூட இந்த நாய் சிறுபான்மை, நான் சிறுபான்மையினரும், நீங்களும் சாதிக்கு முஸ்லீமு, நானும் வந்து என் பேர் முக்தார்னு வச்சுருக்கேன், ஆனால் நான் எப்படி பிரச்சனை பார்த்தீங்களா, சாதாரண ஒரு விஷயம் பேசினேன், இதை வந்து இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் வந்து ஏற்கனவே காமராஜரை பற்றி பேசினதை தான் நான் பேசினேன்னு சொல்லி அர்ஜுன் சம்பத் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு விஷயம் பேசி அதுக்கு வந்து பொது வழியில் மன்னிப்பு கேட்டு புகார் கொடுத்து, ஏன் நாங்களே போய் நம்ம அமைப்பு சார்பாகவே புகார்லாம் கொடுத்துருக்கோம், தமிழகம் ஃபுல்லாக கொடுத்து அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த மறுபடியும் சம்பந்தமே இல்லாமல் இந்த இடத்துல அர்ஜுன் சம்பத் வந்து பேசினாருன்னு சொல்லி இந்து மதத்தில் ஒருத்தவங்களை பேசுகிற மாதிரி ஒருத்தரை தூண்டி விட்டு, நான் சிறுபான்மை, நான் பேசினேன், என்னைய வந்து சமுதாயங்கள் வந்து போராட்டங்கள் நடத்துகிறாங்க, கண்டிக்கிறாங்க, அர்ஜுன் சம்பத் பேசும்போது செய்யலைங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தூண்டி மத பிரச்சனையையும் ஜாதி கலவரத்தையும் தூண்டும் விதமாக இந்த முக்தார நாய் மீண்டும் மீண்டும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த நாய்க்கு இதுல பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? இப்போ சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பத்தி நீ வீடியோ எடுக்கிற ஊடகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நிறைய பேரை சொல்ல, இந்த ஃபெலிக்ஸா இருக்கட்டும், ஐபிசியா இருக்கட்டும், நிறைய சேனல் நண்பர்கள் வந்து இப்பெல்லாம் ஒன்னா இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து மோசடி பண்றாங்கன்னு சொல்ற நாயை நீ அந்த இடத்துல சொல்ற நாய் நீ அவங்கள பத்தி மட்டும் பேசு, நீ எங்க ஐயா பெருந்தலைவரை பத்தி நீ பேச வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு? இதையே தான் ஐயா அவர் தமிழ்நாடு கல் இயக்கம் நடத்தக்கூடிய நல்லுசாமி அவர்கள்ட்ட வந்து நீ பேட்டி எடுக்கும் போதும் உள்ள பேசும்போது கல்லுன்னு ஆரம்பிக்கிற, அங்க வந்து சீமான விமர்சனம் பண்ற, அண்ணன் சீமான விமர்சனம் பண்ணும் போதும் சம்பந்தம் இல்லாம காமராஜர் உள்ள கொண்டு வர, அவர் உன்னை செருப்பு அடிச்ச மாதிரி சொன்னாரு, நீ ஏன் இந்த தேவையில்லாம ஐயா பத்தி பேசுறீங்கன்னு அங்க நீ ஸ்கிப் ஆன. ஆனா இதே விஷயத்த அவர் காட்ப்ரோங்கிறவர் ஐயாவை பத்தி நீ பேச போகும்போது டிவி கேக்கு ஆதரவு எதிராகத்தான் நீ பிரச்சாரம் பண்றதுக்காகத்தான் நீ அவரை கூப்பிட்டு பேட்டியே எடுக்கிற. அந்த இடத்துல ஊழலற்ற ஆட்சின்னு சொன்னோன்னே அப்ப நீங்க நாடாரா அப்படின்னு சொல்லி நீ வந்து கம்யூனிட்டியை உள்ள கொண்டு வந்து நீ எந்த பேட்டி எடுத்தாலும் பெருந்தலைவரை வச்சு நீ உள்ள பேசணும், அவரோட புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தணும்னு தொடர்ந்து நீ செஞ்சுக்கிட்டே இருக்க. அப்போ உனக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்னன்னா, நாடார் சமுதாயம் ஒண்ணு, அந்த சமுதாயத்தின் பெருமைகளை குலைக்கணும், அதே நேரத்துல பெருந்தலைவரோட ஆட்சி வந்து நான் ஒரு சரியில்லாத ஊழ ஊழலான ஆட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க நாயை.
நீ மன்னிப்பு கேட்டதை கூட வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நீ வந்து ஏதோ மன்னிப்பு கேட்டான் விட்டுருங்க அப்படின்னு. ஆனா நீ வந்து தொடர்ந்து உன்னுடைய பப்ளிசிட்டிக்காகவும் உனக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கொடுக்கக்கூடிய தைரியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் நீ நாயை அப்படி பேசிக்கிட்டே இருக்கிற. நீ இந்த பேசின பேச்சுக்கு நீ இந்த மன்னிப்பும் கேட்க வேண்டாம், ஒரு மயிரும் கேட்க வேண்டாம். நாங்க சொல்றோம்டா, இனிமே நீ இந்த தமிழ்நாட்டில் நீ நடமாடி பாரு, நாலு ரூம்ல உட்காந்துக்கிட்டு ரெண்டு எஸ்கார்டு தானே, ரெண்டு பிசி பிஎஸ்ஓ ரெண்டு பேர் இருந்தா நீ என்ன புடுங்கியா நீனு? இந்த சமுதாயம் என்னென்ன பாதுகாப்பு இருக்கும்போது யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணிருக்கோங்கிறது எங்களுக்கெல்லாம் வரலாறு இருக்கு. நீ தேவையில்லாம உட்காந்துக்கிட்டு நீ ஒரு ஒரு ரெண்டு பிஎஸ்ஓ இருந்தா நீ ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு மாறி மாறி ஒரு விஷயத்த பேசுவ. எங்க வேலை வெட்டி இல்லாம நாடார் சமுதாயம் அத்தனை இயக்கங்களும் சங்கங்களும் இன்னைக்கு முதற்கொண்டு ஐயா என்ஆர்டி தலைமையில அங்க வந்து சென்னையில ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை பேர் உனக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்? நீ ஆர்ப்பாட்டம் பண்ணி புடுங்குற அளவுக்கு நீ ஒரு மயிரால எங்களுக்கு. நீ நானும் உங்களை வந்து ஒரு சில விஷயம் நீ பண்ற, அரசும் ஆளுகின்ற அரசு இதை ஒரு கவனமா எடுப்பாங்க, இந்த விஷயத்தை வந்து களைவாங்க, ஒரு வழக்கு போடுவாங்க, இல்ல அவனை கண்டிப்பாங்கன்னு பார்த்தா எந்த ஒரு இதுவுமே இல்லை. நீ செய்யற அந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதில் வந்து நீயும் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அதே மாதிரி இந்த ஆளு கட்சி இதுக்கு பதில் சொல்ற இடத்துல நீங்க இருக்கீங்க. வருகின்ற தேர்தல், அதாவது தேர்தல் காலத்துல நீங்க என்ன பண்ணிடலாம், பணம் கொடுத்துடலாம், எல்லாம் ஜெயிச்சிடன்னு பாத்துக்கிட்டு இருக்கிற உன்னைய வச்சு செய்யக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளுக்கும் சொல்லிக்கிறோம், நீ இனிமே உன்னோட உன்னோட இந்த அந்த தளத்தை நீ பயன்படுத்தக்கூடிய India my India twenty four into செவன்கிற YouTube சேனலை நீ அடியோர மூடிட்டு போகிற அளவுக்கு நாங்கள் எங்களோட செயல்பாடுகள் இருக்கும். இதுக்கு எந்த தடைகள் வந்தாலும் நாங்கள் நின்று செய்வோங்கிறத அந்த இடத்துல நாங்கள் பகிரங்கமாக சொல்லிக்கிட்டோம். நான் ஏன் நீ இந்த வீடியோ நேற்று வெளியிட்ட வீடியோ முழு வீடியோ காணொலியில் வந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு சில உன்னோட அலுவலகங்கள்லாம் என்னமா ஆக போகுதுன்னு மட்டும் நீ பாரு. நீ இப்பவும் வந்து பிச்சை எடுக்கிற எச்ச நாயி உட்காந்துக்கிட்டு அத்தனை பேரை நீ குறை சொல்ற. ஏழை ஊடகத்தில் அவ்வளவு வரையும் குறை சொல்ற நாயி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உட்காந்துக்கிட்டு பப்புல உட்காந்துக்கிட்டு பணம் வாங்கிட்டு போய் தின்ன நாய் தான்ல நீனு. நீ என்ன பெரிய ஒழுக்கமால நீனு? நீ உட்காந்துக்கிட்டு இது இந்த பிளெக்ஸ சொல்ற, பிலிப்ஸ், ஐபிசி, சவுக்கு சங்கர் எல்லாரையும் சொல்றல, எல்லாரையும் மாறுதல நீயும் நாய என்னமோ நீ பெரிய புனிதம் மாதிரி நடுநிலையில வந்து உட்காந்துக்கிற. உனக்கு பாதுகாப்பு தேவைன்னா சிறுபான்மையினரை கூப்பிடுவ, என்னடா முஸ்லீம் அமைப்புகளை கூப்பிடுவ. உன்னைய உன்னையெல்லாம் நீ உண்மையிலேயே முஸ்லீம் தானா? எங்களுக்கு அதுலயே ஒரு சந்தேகம் இருக்குது. உண்மையிலேயே நம்ம குரானை பின்பற்றக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் வந்து ஒரு இருப்பாங்களா? ஒரு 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 தேவையில்லாத செயலில் ஈடுபட மாட்டாங்கன்னு நான் நம்புறேன்டா நாயை, எச்சக்கால நாயை. அப்படி ஒரு சமுதாயத்துல உட்காந்துக்கிட்டு நீ வந்து அத்தனை பேருக்கும் பொய் புரட்டு நீ திங்கிற கேவலம் சோத்துக்கும் குடிக்காக அத்தனை பேரையும் வந்து இழுத்து ரோட்ல விடக்கூடிய வேலையில் நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற. இதுக்கு அத்தனைக்கும் முடிவு வெகு விரைவில் இந்த சமுதாயத்தின் சார்பாக குறிப்பா நாங்க உனக்கு செய்வோம். நீ முடிஞ்சா உங்க நாங்க அப்பனுக்கு அப்பன் எவனை வச்சாலும் நீ தப்பிச்சு பாரு. உனக்கு இது இறுதி எச்சரிக்கையாக நான் சொல்றோம். எங்க ஐயாவை பத்தி இன்னொரு வீடியோ, நீ நேற்று எடுத்த வீடியோ முழு காணொலி வந்துச்சு, இது ஒரு பேசும் பொருளா ஆச்சுன்னா முக்தார் என்பவன் இந்த உலகத்துல இருக்க மாட்டாங்கிறது நாங்க சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.